இரண்டாவது கவிஞர் ஒரு இறையியல் எரிமலை. அதனால்தான் இவரது ஆயுர் பணி எப்பொழுதுமே ஏதாவது ஒரு மலை மீதே இருக்கும். எப்ப பார்த்தாலும் கொடைக்கானல் இருக்கிறேன்வாரு, திண்டுக்கல்ல இருக்கிறேன்வாரு, எல்லாம் மலையிலே தான் இருப்பாரு. இவர் ஆயர் பணி எப்பொழுதும் ஏதாவது ஒரு மலையிலேயே இருக்கும். தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையும் ஆனைமலை பட்டியும் ஆயர் பட்டியான், அங்கேயும் மலை வந்துருச்சு. பாவி என்று புலம்புகிறவர்களை, பாவி என்று புலம்புகிறவர்களை ஆடு என்று சுத்திகரிக்க இந்திய இறையியல் கலாச்சாரத்தோடு தன்னை காவி என்று அறிமுகப்படுத்திக் கொண்ட அருட்பணி கவிஞர் காவி கிதியோன் அவர்களே கவிதை மலைத்தேன் தர அழைக்கிறேன்.
அவை அமர்ந்த அத்தனை அறிவார்ந்தோருக்கும் பெண்ணிய வகுப்பில் என்னையும் வழி நடத்தின முதல்வர் அக்கா அவர்களுக்கும் முதற்கண் எனது முற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் நிகழ்வு ஒருங்கிணைய காரணமான எம்பெருமான் இயேசுவுக்கு அவர்தால் சரண் வீழ்கிறேன். கவிமன்றம் நெறியாற்றும் அருள் திரு DS Soundarapandian ஐயா அவர்களுக்கும், இந்த கவிமன்ற வாய்ப்பின் பொழுது என்னை நினைத்த இயக்குனர் பேராயர் ஜோசப் பவன்குமார் அண்ணன் அவர்களுக்கும், உடன் கவியாற்றி அமர்ந்திருக்கும் அருள் சகோதரர் ஞான ஆனந்தராஜ் ஐயா அவர்களுக்கும், எங்களையும் பொருட்டாக்கி அவை அமர்ந்த அத்தனை அறிவார்ந்தோருக்கும் இந்த பாவி காவியின் முதல் முற்பகல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழைப்பு சார்ந்த கிறிஸ்தவ பார்வை. இது இறைவனால் உலகம் படைத்த பொழுது எழுந்த கோர்வை. இது இறைவனால் உலகம் படைத்த பொழுது எழுந்த கோர்வை. ஒழுங்கின்மை, வெறுமை, இதுதான் ஆரம்பம். இங்கு வார்த்தையின் உழைப்பில் வாக்கு வடிவானது, இறை வாக்கும் வடிவானது. 6 நாள் ஓயா பணி, அழகானது நம் பூமி. ஆதாம் ஆரம்ப காவலாளி, ஏவாள் அவனுக்கும் காவலாளி. உள்ளதை உண்ணுவதற்கும் இருவரும் சோம்பேறி, உள்ளபடியே பாவ சிறையாக்கினது அந்த கொம்பேரி. உள்ளதை உண்ணுவதற்கும் இருவரும் சோம்பேறி, உள்ளபடியே பாவ சிறையாக்கினது அந்த கொம்பேரி. காவற் சமூகம் கர்த்தரின் சமூகத்தில் புறம்பானது. காவற் சமூகம் கர்த்தரின் சமூகத்தில் புறம்பானது. எங்கே இருக்கிறாய் கேள்விக்கு முன்னே படைத்தவரை விட்டு பதில் பிரிந்து நின்றது. எங்கே இருக்கிறாய் கேள்விக்கு முன்னே படைத்தவரை விட்டு பதில் பிரிந்து நின்றது. ஆதாம் மகன் ஆபேலின் பணியே உலகின் முதல் பணி. அது ஆண்டவர் நேசிக்கும் ஆயர் பணி. அர்ப்பணிப்பு, ஒப்படைப்பு, உளங்கனிந்த காணிக்கை. உண்மையாய் உழைத்த முதல் மனிதன். உண்மையாய் உழைத்த முதல் மனிதன். உலகமும் பணியும் அவன்தான் மனிதன். உலகமும் பணியும் அவன்தான் மனிதன். பிரிந்து போன மனிதன் தேடி வரும் இறைவன். பிரிந்து போன மனிதன் தேடி வரும் இறை நேயம். வாக்கு மண்ணில் மனுவாகிறது, மீண்டும் மனித மனங்களில் வடிவாகிறது. தேடி தேடி புறப்படுகிறார். தேர்ந்த சீடர்களையும் பொறுக்கி எடுக்கிறார். தேவை உத்தம பணியாளர்கள், தன் தேவை எதிர்பாராத ஊழியர்கள். தேவை உத்தம பணியாளர்கள், தன் தேவை எதிர்பாரா ஊழியர்கள். திராட்சை தோட்டம் செல்லுங்கள், திறம்பட எம்பணி செய்யுங்கள். திராட்சை தோட்டம் செல்லுங்கள், திறம்பட எம்பணி செய்யுங்கள். தெருவில் நிற்பது லட்சணம் அல்ல. தெருவில் நிற்பது லட்சணம் அல்ல. வேலை செய்யாமல் இருப்பதும் மனித இலக்கணம் அல்ல. சென்றவர் பலர், சிறந்தவர் சிலர். உழைத்தவர் சிலர், களைத்தவர் பலர். சென்றவர் பலர், சிறந்தவர் சிலர். உழைத்தவர் சிலர், களைத்தவர் பலர். ஆதாம் முதல் பணி. நோவா நீரிலும் நிலத்திலும் கடும் பணி. ஆபிரகாம் இனத்தாருக்கிடையே அரும்பணி. மோசே நெடுந்தொடர் பணி. இயேசுவோ மீட்பின் நிறைவு பணி. அதன் நீட்சியே சீசர் பணி, இன்றும் நம் ஆயர் பணி. வா, விரைந்து வா, உன்னைத்தான் அழைத்தார். உன்னை உழைக்கத்தான் அழைத்தார். உன் உழைப்பின் இடம் தேடி வந்து அழைத்தார். மோசே தாவீது மீட்பு நிலையில் அழைப்பு. ஆமோஸ் அத்திப்பழச் சேர்ப்பில் அழைப்பு. மனிதரை பிடிக்க மீன்பிடி போல் பேதுருவும் அழைப்பு. கிறிஸ்தவம் பரவ சவுல் பவுலாக அழைப்பு. உலகெங்கும் புறப்படுங்கள் எனும் ஆணை உழைக்கத்தான் என்பது நோக்கக்கணை. உலகமெங்கும் புறப்படுங்கள் எனும் ஆணை உழைக்கத்தான் என்பது நோக்கக்கணை. தாளந்தை கொடுத்தவர் நாடு திரும்பினார், லாபத்தை பெருக்கினோர் அவரை விரும்பினார். தாளந்தை கொடுத்தவர் நாடு திரும்பினார், லாபத்தை பெருக்கினோர் அவரை விரும்பினார். கொடுத்ததை புதைத்தவர் கடும் திகைப்பானார்.
உழைத்திட மறுத்தவர் கடவுளுக்கு புறம்பாகினார். கொடுத்ததை புதைத்தவர் கடும் திகைப்பானார். உழைத்திட மறுத்தவர் கடவுளுக்கு புறம்பாகினார். அத்தியை அழித்திட நம் எஜமான் எத்திக்கும் அரணாய் நம் தோட்டக்காரர். அத்தியை அழித்திட நம் எஜமான் எத்திக்கும் அரணாய் நம் தோட்டக்காரர். கொத்திட்டு எரு போடுவேன் இது கிருபையின் காலம். கொத்திட்டு எரு போடுவேன் இது கிருபையின் காலம். சத்தியமாய் கனி கொடுக்கும் அதற்கு நானே சாரம். சத்தியமாய் கனி கொடுக்கும் அதற்கு நானே சாரம். இறையரசு எந்நாட்டிலும் மலரட்டும், இழந்த மானிடம் மீட்டெடுத்து காக்கட்டும். இங்கே இயேசுவும் பன்முக உழைப்பாளியே. இங்கே இயேசுவும் பன்முக உழைப்பாளியே. தச்சன் மகனாய் தச்சுப்பணி, இளமை பாஸ்காவில் மறை நெறிப்பணி. தச்சன் மகனாய் தச்சுப்பணி, இளமை பாஸ்காவில் மறை நெறிப்பணி. கானாவூர் கல்யாணத்தில் குறைதீர் பணி. கானாவூர் கல்யாணத்தில் குறைதீர் பணி. புறநோய் கொண்டோருக்கு சுகம் அளிக்கும் மருத்துவ பணி. அகநோய் கொண்டோருக்கு ஆற்றுப்படுத்தும் அரும்பணி. குற்றதாய் கிடப்போருக்கு நல்ல சமாரிய பணி. குடும்பத்தில் குழப்பத்தில் குணமான தந்தை பணி. லூக்கா 15ஆம் அதிகாரம். குற்றுயிராய் கிடப்போருக்கு நல்ல சமாரிய பணி, குடும்பத்தின் குழப்பத்தில் குணமான தந்தை பணி. தன் ஜெப வீட்டை சுத்தம் செய்வதில் தூய்மை பணி. தன் ஜெப வீட்டை சுத்தம் செய்வதில் தூய்மை பணி. இது இந்த வருஷமும் இருக்கட்டும் என்பதில் விவசாய பணி. இது இந்த வருஷம் இருக்கட்டும் என்பதில் விவசாய பணி. பசித்தோருக்கு உணவு பகிர்வதில் கொடைப்பணி. எருசலேமுக்கு கண்ணீர் சிந்தும் போது தீர்க்கன் பணி. பசித்தோருக்கு உணவு பகிர்வதில் கொடைப்பணி 5000 பேருக்கு 4000 பேருக்கு. எருசலேமுக்கு கண்ணீர் சிந்தும் போது தீர்க்கன் பணி. சிலுவைக்கு தன்னை கொடுத்ததில் மீட்பின் பணி. சிலுவைக்கு தன்னை கொடுத்ததில் மீட்பின் பணி. பண்படுத்த பாதுகாக்க முந்தைய ஒப்பந்தம். என் ஆடுகளை மேய்ப்பாயாக பிந்தைய ஒப்பந்தம். தொலைத்து விட்டாய் 99, தொலைக்காமல் அந்த ஒன்றையாவது பார்த்துக்கொள் இன்றைய ஒப்பந்தம். தொலைத்து விட்டாய் 99, தொலைக்காமல் அந்த ஒன்றையாவது பார்த்துக்கொள் இன்றைய ஒப்பந்தம். தேடி போனதின் விளைவு சில கண்டுபிடித்தது. தேடி போனதின் விளைவு சில கண்டுபிடித்தது. பெத்லகேம், நாசரேத், எருசலேம், கொல்கதா, கொற்றளம், சிலுவை துண்டு, சிலுவை ஆணி, வெரோனிகா துண்டு, இயேசுவின் சட்டை எல்லாம் சரி. இழந்து போனதை தேடவும் மீட்கவும் வந்தாரே அவர் எங்கே? இழந்து போனதை தேடவும் மீட்கவும் வந்தாரே அவர் எங்கே? நான் இன்னும் தேடவில்லையே. யூதருக்கு ராஜாவாக பிறந்தவர் எங்கே? நான் இன்னும் பயணப்படவில்லையே. ஐயா, நாங்கள் இயேசுவை காண விரும்புகிறோம். நான் இன்னும் விசாரிக்கவில்லையே. நான் இன்னும் விசாரிக்கவில்லையே. உமது ராஜ்யத்தில் அடியனை நினைத்திரலும். நான் இன்னும் கெஞ்சவில்லையே.
உமது ராஜ்யத்தில் அடியேனை நினைத்தருளும், நான் இன்னும் கெஞ்சவில்லையே. உயிர்த்தெழுந்த இயேசுவோடு 99 விசுவாச ஆடுகளை தொலைத்துவிட்டு, உயிர்த்தெழுந்த இயேசுவோடு 99 விசுவாச ஆடுகளை தொலைத்துவிட்டு கிரியை என்னும் ஒற்றையாட்டை சுமந்து திரிகிறோம் வெட்டி பணியாளர்களாய். கிரியை என்னும் ஒற்றை ஆட்டோடு சுற்றித் திரிகிறோம் வெட்டி பணியாளர்களாய். இன்றும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவர் வார்த்தை கேட்டு நடந்து கற்பாறையில் ஆன்மீக வீட்டை கட்ட அழைக்கிறார். என்றும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அவர் வார்த்தையை கேட்டு நடந்து கற்பாறையில் ஆன்மீக வீட்டை கட்ட அழைக்கிறார். கடலின் ஆழத்தில் வலை வீச அழைக்கிறார். பிதாவின் படைப்பின் உழைப்பான ஏதேனை யோவானின் தரிசனத்தால் சீரமைக்க அழைக்கிறார். பிதாவின் படைப்பின் உழைப்பான ஏதேனை யோவானின் தரிசனத்தால் சீரமைக்க அழைக்கிறார். உழைக்க மனமில்லாதவன் உண்ணவும் கூடாது, உழைக்க மனமில்லாதவன் உண்ணவும் கூடாது என சொல்லும் செயலிலும் காட்டிய பவுலை போல இறைப்பணி ஆற்றுவோம். சொல்லிலும் செயலிலும் காட்டிய பவுலை போல இறைப்பணி ஆற்றுவோம். கிறிஸ்து விரும்பும் பணி செய்வோம், கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுவோம். கிறிஸ்து விரும்பும் பணி செய்வோம், கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுவோம். வாய்ப்பளித்த நல் உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் எனது.